நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் மாற்றம் நமக்கு நன்மையே தரும் என்று திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய dhanurashi அன்புள்ள நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை கும்பராசியில் பிறக்கக்கூடியது. சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும், ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு எந்த அளவிற்கு தரும், அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம். தனுர் ராசிக்கு மூன்றில் சந்திரன் சனி, நான்கில் ராகு, ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், ஒன்பதில் புதன். அந்த புதன் சூரியன் சுக்கிரன் கேதுவோடு பத்திலும் பதினோராம் இடத்தில் சுக்கிரனும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். பதினோராம் இடத்துல இல்லை, பத்தாம் இடத்துல தான் சுக்கிரன் இருக்கார். லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். புதனோடு சேர்ந்த சுக்கிரன் நிச்சயமாக சுக்கிரன் அந்த இடத்துல வந்து நீச்சமாக இருந்தாலுமே நீச்சபங்கம் நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்வார்கள். ஆறாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மணி ஃப்ளோ இருக்கும் சார். நிச்சயமாக பணப்புழக்கம் தனுர் ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் நல்லதொரு நல்ல சம்பாத்தியத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு நண்பர்களும் அல்லது நண்பர்கள் மூலியமாக உறவினர்கள் மூலியமாக பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதே மாதிரி முயற்சி எடுத்தோமையானால் எல்லா விதமான முயற்சிகளும் நமக்கு பலன் தரக்கூடிய முயற்சிகளாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய பன்னிரெண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அது மட்டுமல்ல, அந்த சனி நம்முடைய ஐந்தாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவன் செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கார். செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஏழில் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நாம் நினைக்கக்கூடிய, அதாவது இடம் மாறுதல் அப்படிங்கிறது சாத்தியம் ஆகக்கூடிய ஒன்று. வீடு மனை நிலம் வாங்கலாம், அல்லது ஒரு ரெண்ட் வீட்டில் இருக்கிறவர்கள் இடம் மாறலாம், அல்லது வேறு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரலாம் நமக்கு. அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபரில் போகிறதோ வெளிநாடு செல்வதோ, அது டூரிசமாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், அல்லது படிப்பிற்காக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதற்கு அதிகமான சாத்தியங்கள் அமைந்திருக்கிறது இந்த மாதம். ஆனால் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி தான் நமக்கு பலனை தரக்கூடும். அதற்கு மேலாக நமக்கு இந்த செஸ்ட் பெயின், சில பேருக்கு செஸ்ட் பெயின் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அல்லது அது சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்களுக்கு, பிஸ்ன பிபி சுகர் அதிகமாக இருப்பவர்களுக்கு அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கு செலவினங்கள் கொஞ்சம் பைசா எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ளம்மு சேர்றது அப்படின்வாங்க. புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட ப்ளம் சேருவதற்காக ப்ளம் அப்படிங்கிறது அந்த கோழை அப்படிங்கிறது அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியில் செல்லக்கூடியவர்கள் செலவினங்கள், ஒரு காரில் ஃபோர் வீலரில் போனால் திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவினம் வர்றதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு நாம் யாராவது டாக்டரை போய் பார்க்கணும், அல்லது மெடிக்கல் பிஸ்னஸ் லைனில் இருக்கோம், அல்லது தொழிலாளியாக இருக்கோம், அல்லது முதலாளியாக இருக்கோம் அப்படின்னாலுமே ஏழாம் பார்வையாக செவ்வாயினுடைய பார்வை இருந்தாலுமே அவன் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன். அதனால் சில சில இப்போ மெடிக்கல் துறையில் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் வருவதை விட நஷ்டம் அதிகமாக வரலாம். அல்லது அந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தனுராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விதமாக இன்னும் ஒரு மாதம் அந்த ரிட்டர்ன் வந்து தள்ளி போகலாம். அந்த சாதாரணமாகவே எஃப்டியோ ஆர்டியோ உடைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரலாம். ஏன்னா மணி ஃப்ளோ உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கணும். அதனால் எதையுமே அவசரப்படாமல் நிதானமாக கையாண்டோமேயானால், கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவோமேயானால், பத்தாம் வீட்டுக்குடைய ஒன்பதாம் வீட்டுக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து குடையவன் பதினொன்று பன்னெண்டு பத்து குடைய புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும்போது நமக்கு அதுவும் சூரியனோடும் கேத்துவோடும் சேர்ந்த புதன், நல்ல ஒரு குருவால் பார்க்கப்படக்கூடிய புதன், இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையை நமக்கு கொடுத்துருக்கான். அதனால் அதை நம்ம அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சிந்தித்து செயல்படுவோம். அதே மாதிரி இப்போ தள்ளு வண்டியில் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, சிறு குறு தொழில் விவசாயிகள், தொழிலாளர்கள், அவர்களுக்கு இந்த மாதம் மிக நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடத்திற்கு பொருளை எடுத்துக்கொண்டு விற்பவர்கள், டூரிஸ்ட் அந்த லைனில் இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மணி ஃப்ளோ மட்டும் இல்லை, நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இந்த சின்ன சின்ன தொழிலையே நகை செய்து விற்பவர்கள், அந்த நகை தொழிலாளிகள், நகை முதலாளிகள், செய்து விற்பவர்கள், நகை சம்பந்தப்பட்ட படக்கூடியவர்கள், வெள்ளி, தாமிரம், கோல்டு, தங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே சமயத்தில் நம்ம வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம போகச்சு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது மிக மிக நல்லது, அப்படிதான் சொல்ல முடியும். கிரியேட்டிவிட்டி பண்ணுறவங்க, லீகல் பிஸ்னஸ் செய்கிறவர்கள், அதாவது வக்கீல் தொழில் அல்லது வக்கீல் அந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்டது ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அது நமக்கு சாத்தியமாக அமையக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்வது அப்படிங்கிறது முதல்ல பார்த்துட்டோம்.
அதே மாதிரி நாம் யாரையாவது சந்திக்கணும்னா அரசியல்வாதியாக இருந்தாலும் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் யாரையோ ஒருத்தரை சந்திக்கக்கூடிய சான்ஸு நமக்கு இந்த மாதம் கிடைத்திருக்கிறது. நழுவ விடாதீர்கள். அது உங்களுக்கு பின்னாடி மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இவை அத்தனையும் நாம் செய்து வர வேண்டும் என்றால் நாம் குருவாக வழிபடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், முருகனாக இருக்கலாம், தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், அல்லது பெருமாளாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், அல்லது ராகவேந்திர சுவாமிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம். நிச்சயமாக மனதில் அவர்களை வரித்து வாருங்கள். வியாழக்கிழமைகளில் ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று நவகிரகத்தையும் வணங்கி வருதல் மேன்மையும் நமக்கு நல்லதொரு மாற்றத்தையும் தருவது காத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.